பணத்தை சம்பாதிக்கின்றான், ஆனால் கபரை மறக்கவில்லை. பணத்தை சம்பாதிக்கின்றான், சுவர்க்கத்தை மறக்கவில்லை. இவன் புத்திசாலி. நரகத்தை நிச்சயமாக சத்தியமாக உங்களுடைய கண்களால் பார்ப்பீர்கள். மொத்தமாக சகோதரர்களே மூன்று வாழ்க்கை இருக்குது. எத்தனை வாழ்க்கை இருக்குது மொத்தமாக? இன்றைக்கு உலக வாழ்க்கையை தான் எல்லாருக்கும் தெரியும். இன்று சூரத்து தகாசுர், அல்ஹாகுமுத் தகாசுர் என்று சொல்றது, தகாசுர் என்று சொல்றது. இந்த சூரத்து தகாசுரும் நம்மில் அதிகமானவர்களுக்கு பாடமான சூரா இது. இந்த சூறாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய மோகத்தை கபரை காட்டி அல்லாஹ் தடை செய்கின்றார். கபரை ஞாபகப்படுத்தி உலகத்தை நீங்க தேடுறத எவ்வளோ தேடினாலும் ஒரு நாள் நீங்க கபருக்கு போக இருக்கிறீங்க, அங்க வந்தீங்கன்னா உண்மை உங்களுக்கு விளங்கும், அங்க முழுதையும் பார்க்க போறீங்க என்ற விடயத்தை அல்லாஹ் இந்த சூறாவில் அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அல்லாஹ் சொல்றான், அல்ஹாகுமுத் தகாசுர். அல்ஹா உங்களெல்லாம் பராமுகமாக்கி விட்டது, மறக்கடிக்க வைத்து விட்டது. என்ன விடயம்? அத்தகாசுர், அதிகத்தை தேடுவது. பணத்தை கூட்டணும், செல்வத்தை அதிகரிக்கணும், பிள்ளைகளை அதிகரிக்கணும், அந்தஸ்தை கூட்டிக் கொள்ளணும் என்ற இந்த உணர்வு இருக்குதே, உங்களை எல்லோரையும் மறக்கடிக்க வைத்து விட்டது. அல்லாஹ் எப்படி தொடங்குறான் வசனத்தை? ஒரு கட்டுரையை தொடங்கும் பொழுதே ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம். உலகத்துல நீங்க யாரோட பேசினாலும், நண்பர்களோட, உம்மாவோட, வாப்பாவோட, சில புத்திசாலிகளை தவிர நீங்க யாரோட பேசினாலும் அவங்க பேசக்கூடிய தலையங்கம் ஒன்றாகத்தான் இருக்கும். உங்களோட சம்பாத்தியம் எப்படி, நீங்க எவ்வளவு காலம் என்ன சம்பாதிச்சிருக்கிறீங்க என்றுதான் பேச்சை தொடங்குவாங்க. உங்களுக்கு இப்ப நாற்பது வயது, உங்களோட கையில இப்ப எவ்வளவு இருக்குது பணம். ஆனால் அல்லாஹ் எப்படி தொடங்குறான் தெரியுமா? அதிகத்துவத்தை தேடுவது உங்களெல்லாம் மறக்கடிக்க வைத்து விட்டது. அதிகத்துவத்தை தேடுவது சகோதரர்களே, இது ஒரு மனிதன் மறதியில் அல்லாமல் தேடுவானாக இருந்தால் அவன் புத்திசாலி. பணத்தை சம்பாதிக்கின்றான், ஆனால் கபரை மறக்கவில்லை. பணத்தை சம்பாதிக்கின்றான், சுவர்க்கத்தை மறக்கவில்லை. இவன் புத்திசாலி. இவன் வியாபாரத்தில் இருந்து கொண்டு திக்ரில் இருப்பான். இவன் இவன் பணத்தை சம்பாதித்துக் கொண்டு ஆயிரம் ஆடுகளும் சதக்கா கொடுப்பான். பணத்தை சம்பாதித்துக் கொண்டு கொடுத்து கொண்டே இருப்பான். இவன் புத்திசாலி. அல்லாஹ் சொல்கிறான், அல்ஹாகுமுத் தகாசுர், அதிகத்துவத்தை தேடுவது உங்கள் எல்லோரையும் மறக்கடிக்க வைத்து விட்டது. எதுவரைக்கும் மறக்கடிக்கும் தெரியுமா? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்கள் கபறுகளை சந்திக்கும் வரைந்தான்.
கபரை சந்திச்சீங்கண்டா உலகத்தில் எதெல்லாம் அதிகரிச்சீங்களோ அவைகள் ஒன்றும் இல்லை என்று உங்களுக்கு விளங்கும். உலகத்துடைய ஆகப்பெரிய செல்வ சீமாட்டி தான் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா. ஆசியா இருந்த அளவுக்கு ஆட்சி இன்று எங்கள் யாரிடமும் கிடையாது, எந்த பெண்களிடமும் கிடையாது. ஆசியாவிடம் இருந்த தங்கம், ஆசியா தூங்கிய கட்டில், ஆசியா உடுத்த ஆடை, ஆசியா பிரயாணம் செய்த வாகனம் இன்று எங்களில் யாரிடமும் கிடையாது. தங்கத்தால் ஃபிரௌன் செய்து கொடுத்திருந்தார். ஆனால் ஃபிரௌனோடு வாழ்ந்து கொண்டு, ஃபிரௌனுடைய ஆட்சியில் இருந்து கொண்டு, இளவரசியாக இருந்து கொண்டு அந்த பெண் செய்த வேலை என்ன தெரியுமா? சொர்க்கத்தை சம்பாதித்து. புத்திசாலியான பெண். அல்லாஹ் அந்த பெண்ணை குர்ஆனில் கூட தெளிவுபடுத்தி விட்டார். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராஅத ஃபிரௌன். அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களுக்கு ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹ் உதாரணப்படுத்துகிறான். யார மனைவிய? இங்க வாங்க, இங்க வாங்க, அவர்தான் நிக்க தேவையில்லை, யாரும் நிக்க தேவையில்லை, இங்க வாங்க, வேலை முடிஞ்சு எல்லாரும் அனுப்பிடுங்க. ரமேஷ் முன்னுக்கு வாங்க. அல்லாஹ் உதாரணம் சொல்றான் யார? ஃபிரௌனுடைய மனைவிய. ஃபிரௌன் என்கிறது உலகத்துல அல்லாஹ் என்று வாதாடிய ஒரே ஒரு மோசமானவன் ஃபிரௌன் தான். இதுவரைக்கும் இது மாதிரி நன்றி கெட்ட ஒருவன் உலகத்துல வரல. மனிதன் கொஞ்சம் கொஞ்சமா உணரும் பொழுது அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்வான், தாயை ஏற்றுக்கொள்வான். ஆனா ஃபிரௌன் நான் தான் ரப் என்று சொன்னவன். இவனுடைய மனைவி என்ன செஞ்சிட்டால், அந்த இடத்துல அரச குடும்பத்தில் இருந்து கொண்டு அந்த மனைவிக்கு உலக ஆசை அவளை மறக்கடிக்க வைக்கல. இவள் தான் புத்திசாலி சகோதரர்களே. அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கத்தை அடைஞ்சிட்டா அந்த பெண், சொர்க்கத்தை அடைந்துட்டாள் அந்த பெண். ஏன் மறந்துடக்கூடாது? உலகம், ஆசை, வாகனங்கள், சொத்து, செல்வம், கட் எல்லாமே வரும். உங்களை தங்க கட்டில தூங்க வச்சாலும் சுபகு தொழுகையை மறந்துடக்கூடாது. தூங்குறீங்க செவன் ஸ்டார் ஹோட்டல்ல, பரவாயில்லை பரவாயில்லை, செவன் ஸ்டார்ல தூங்குங்க, ஃபைவ் ஸ்டார்ல தூங்குங்க, ஆனா சுபகம் மறந்துடாதீங்க. எவ்வளோ இன்பம் அனுபவிக்கிறீங்க பரவாயில்லை, ஆனா மறந்துடக்கூடாது அல்லாஹுவ. அல்லாஹ்வை மறந்துடுவாங்க செல்வந்தர்கள். அல்லாஹ் சொல்றான், உங்களோட மறதி எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், நீங்கள் கபறுகளை சந்திக்கும் வரையும் தான். கபரை எங்களோட மூதாதையர்கள் சந்திச்சிட்டாங்க. எங்களோட வாப்பா சில நேரம் சந்திச்சிட்டார், எங்களோட உம்மா சந்திச்சிட்டாங்க, வாப்பாட வாப்பா சந்திச்சிட்டாங்க, உம்மாட உம்மா சந்திச்சிட்டாங்க. அவங்களோட காசு பணத்துடைய நிலைமை என்னன்னு கேளு. அல்லாஹ் சொல்றான், கல்லா சௌஃப தஅலமூன். அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும்.
சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். திரும்ப அதே வார்த்தை, அங்க வாங்க உங்களுக்கு விளங்கும். திரும்ப மூணாவது தடவை கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். உறுதியா உங்களுக்கு விளங்கும், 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 விளங்கும் என்று தான் சொல்றான் அல்லாஹ். என்ன விளங்கும் என்று சொல்லல. ஏன் சொல்லல? அது அப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறான். அவ்வளவை விளங்கப்படுத்த இயலாது. சில விடயத்தை விளங்கப்படுத்த இயலாது, சில இன்பங்களை விளங்கப்படுத்த இயலாது, சில தண்டனைகளை விளங்கப்படுத்த இயலாது. அதனால அல்லாஹ் மூணு தடவை பாருங்க, கல்லா சௌஃப தஅலமூன். திரும்ப பாருங்க, சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். மூணாவது தடவை பாருங்க, கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். உறுதியா உங்களுக்கு விளங்கிடும். ஏனண்டா யகீன் மூன்று வகை. யகீன்ங்கிறது இருக்குது. யகீன் என்றா மூணு வகை யகீன் இருக்குது. முதலாவது யகீன் இல்முல் யகீன், இரண்டாவது யகீன் ஹக்குல் யகீன், மூன்றாவது யகீன் ஐனுல் யகீன். மூன்று வகை யகீன் வந்தா அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. உதாரணமா இன்னைக்கு சொல்றோமா இல்லையா, மௌத்து பிறகு வாழ்க்கை இருக்குது, சொர்க்கம் இருக்குது என்ற இந்த அறிவு கிடைக்குதா இல்லையா பயான் மூலமா? இதுக்கு சொல்ற இல்முல் யகீன். அத உறுதி அடையுது உங்களுக்கு ஹக்குல் யகீன். அது உங்களுக்கு சொர்க்கம் நரகம் மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை உறுதி அடைஞ்சா உங்களோட வாழ்க்கை மாறிடும். வாழ்க்கை என்ன செஞ்சிடும்? வாழ்க்கை நீங்க எல்லாரையும் போல வாழ மாட்டீங்க. அது போறோம் நீங்க ஒரு வித்தியாசமான வாழ்க்கையில போவீங்க. மூன்றாவது சகோதரர்களே, ஐனுல் யகீன், கண்ணால முழுதையும் பார்த்துடுவீங்க. கண்ணால பார்க்கிறத சொர்க்கத்தை பார்த்ததுக்கு பிறகு எதுவும் கூடுமா நம்பிக்கை? கூட தேவையில்லை, கூட தேவையில்லை. அது கூட வேண்டிய அவசியம் இல்லை. நரகத்தை கண்ணால பார்க்கிறோம், சொர்க்கத்தை கண்ணால பார்க்க போறோம், அதுக்கு பிறகு ஒன்று கூடி வேலையும் இல்லை. இல்ல அதுக்கு பிறகு தொலை போறேன், சொர்க்கத்தை பார்த்துட்டேன், நோன்பு பிடிக்க போறேன், முங்கர் நக்கீரை பார்த்துட்டேன், மலக்குல் மௌத்தை நான் பார்த்துட்டேன், இல்ல சகோதரர் முடிச்சு, காலம் முடிச்சு. அதுக்கு பிறகு தராவி தொலை போறேன், இப்ப நோன்பு பிடிக்க போறேன், இப்ப சதக்கா, இல்ல முடிச்சு. அதுதான் அல்லாஹ் சொல்றான் இந்த ஆயத்தில். அல்லாஹ் சொல்றான், கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரவுன்னல் ஜஹீம். நரகத்தை நிச்சயமாக சத்தியமாக உங்களுடைய கண்களால் பார்ப்பீர்கள். எதால பார்ப்பீங்க? நரகத்தை பார்ப்பீங்க. நரகத்தை பார்க்கிறது எவ்வாறு இருக்கு? சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன். அல்லாஹ் சொல்றான், உறுதியான முறையில பார்ப்பீங்க. கொஞ்சம் முன்னுக்கு வாங்கல, சப்ல முன்னுக்கு வாங்க. இன்னைக்கு சஹன் வச்சிருக்குது, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. முன் சப்பு அப்படியே சப்ல இருந்தா லேஸ் வாங்க, முன்னுக்கு வாங்க. அல்லாஹ் ரொம்ப செய்வான். வாங்க தம்பி.
சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன். அல்லாஹ் சொல்றான், கண் கூடாக பார்ப்பீங்க எல்லாத்தையும். நரகத்தை பார்ப்போம், சொர்க்கத்தை பார்ப்போம். பார்த்ததுக்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது சகோதரர்கள். ஆகவே உலகத்தில் ஆகிரத்தில் மொத்தமாக சகோதரர்களே மூன்று வாழ்க்கை இருக்குது. எத்தனை வாழ்க்கை இருக்குது மொத்தமாக? இன்றைக்கு உலக வாழ்க்கையை தான் எல்லாருக்கும் தெரியும். உலகத்தில் எப்படியாவது நான் என் குடும்பம் முன்னுக்கு வரணும், நல்ல விஷயம். இது உலகம், தாரு துனியா. ரெண்டாவது ஒரு வாழ்க்கை என்ன தெரியுமா? தாருல் பர்சக். ரெண்டாவது வாழ்க்கை என்ன சொல்லுங்க பேரை? தாருல் தாருல் பர்சக் என்ன? Curtain life. Curtain போட்ட தாருல் பர்சக் எப்ப தெரியுமா? எங்கட உடம்ப கொண்டு போய் கபருளுக்கு வைப்பாங்க தானே. கபருளுக்கு வச்சதிலிருந்து சூர் ஊதுற வரைக்கும் தான் ரெண்டாவது வாழ்க்கை. என்ன நடக்குதுன்னு ஒருத்தருக்கும் தெரியும். இது ரெண்டாவது வாழ்க்கை. மூணாவது வாழ்க்கைக்கு பேர் தாருல் ஆஹிரா. என்ன? அப்ப முதலாவது வாழ்க்கை தாரு துன்யா. முதலாவது என்ன? தாரு துன்யால இன்றைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கிறோம். ரெண்டாவது வாழ்க்கை என்ன? தாருல் பர்சகுக்கு எங்கட அப்பா அம்மா போயிட்டாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியும் எங்களுக்கு. மூணாவது வாழ்க்கை என்ன? தாருல் ஆஹிரா. இதுக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் மௌத்தானத்துக்கு பிறகுதான் சூர் ஊதப்படும், தாருல் ஆஹிரா ஆரம்பிக்கும். தாருல் ஆஹிரா ஆரம்பிச்சா விளங்கும் யார் உண்மை, யார் பொய், யார் சொர்க்கம், யார் நரகம். அல்லாஹ் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். அல்லாஹ் சொல்றான், ஆகிரத்திலே உங்களுக்கு தரப்பட்ட ஒவ்வொன்றையும் பற்றி நீங்கள் கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள். இது அல்லாஹ்வுடைய வாக்கு சகோதரர்களே. சின்ன சூரா தான், மிக ஆழமான சூரா இந்த சூரா. இந்த சூறாவை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அல்ஹாகுமுத் தகாசுர்
ألهاكم التكاثر
حتى زرتم المقابر
حتى زرتم المقابر.
كلا سوف تعلمون
كلا سوف تعلمون.
ثم كلا سوف تعلمون
ثم كلا سوف تعلمون.
كلا لو تعلمون
كلا لو تعلمون
علم اليقين
علم اليقين
لترون الجحيم
لترون الجحيم.
ثم لترونها
ثم لترونها
عين اليقين
عين اليقين.
ثم لتسألن
ثم لتسألن
يومئذ
يومئذ
عن النعيم.
عن النعيم.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم يا علي يا عظيم يا علي يا عظيم يا علي يا عظيم يا حنان يا منان يا حنان يا منان يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم يا من لا تراه العيون ولا تخالطه الظنون ولا يصفه الواصفون ولا يخشى الدوائر ولا تغيره الحوادث، يعلم مثاقيل الجبال ومكائيل البحار وعدد قطر الأمطار وعدد ورق الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار، ولا تواري منه سماء سماء ولا أرض أرضا ولا بحر ما في قعره ولا جبل ما في وعره. اجعل خير عمرنا آخرا واجعل خير أعمالنا خواتيما واجعل خير أيامنا يوم نلقاك فيه. اللهم صل على محمد وبارك على محمد. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, துனியாவையும் பர்சகையும் ஆஹ்ராவையும் சிறந்ததாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்கிறார்களோ அனைவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக. இந்த இஃப்தாருக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த பள்ளிவாசலுக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்கும் அவருடைய செல்வங்களில், பிள்ளைகளில், குடும்பங்களில் பரக்கத் செய்வாயாக. நோயற்ற வாழ்வை நசீபாக்குவாயாக, இஹ்லாசுடையவர்களாக ஆக்குவாயாக, ஈமானுடையவர்களாக ஆக்குவாயாக, குர்ஆனுடையவர்களாக ஆக்குவாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ், நல்ல முடிவை தருவாயாக. யா அல்லாஹ், நல்ல முடிவை தருவாயாக. பதினான்கு நாள் நோன்பு நோற்றிருக்கிறோம் யா அல்லாஹ், மிஞ்சி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்பையும் சிறப்பாக பிடிக்க தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய கலாமாகிய குர்ஆனை ஓதும் தௌஃபீக்கை தாயா அல்லாஹ், அந்த ஆசையை தாயா அல்லாஹ். உலகத்தில் பலர் பல நூறு குர்ஆன்களை ஓதி முடிக்கிறார்கள் யா அல்லாஹ், எங்களுக்கு மாத்திரம் அந்த ஆசை வராமல் இருக்கிறது யா அல்லாஹ். ஒரு தடவையாவது உனது கலாமை ஓதி முடிக்க தௌஃபீக் செய்யா அல்லாஹ், நேரமெடுத்து ஓத தௌஃபீக் செய்யா அல்லாஹ். ஒவ்வொரு இரவும் கழிந்து கொண்டே இருக்கிறது யா அல்லாஹ். எஞ்சி இருக்கக்கூடிய பதினைந்து நாளாவது தராவி தொழும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், தஹஜ்ஜத் தொழும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். இவ்வளவு காலம் எங்களுக்கு துனியாவை தந்தாயா அல்லாஹ், உனக்கு நன்றி செலுத்துகிறோம் யா அல்லாஹ். அதிலே பரக்கத் செய்வாயாக யா அல்லாஹ். எஞ்சி இருக்கக்கூடிய காலங்களை ரமதானுடைய பதினைந்து நாளையும் இபாதத்துகள் கழிக்க தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். என்னுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.